சென்னை வார்டு முப்பத்தி ஆறு S A colony ஏழுவது தெருவில் பெரம்பூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் நானோமீட பாஸ்கரன் எக்ஸ் எம் சி கழக அலுவலகத்தை கழக அவைத்தலைவர் இ மதுசூதனன் மற்றும் வடசென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணைய தலைவர் R S Rajesh D M A ஆகியோர் அலுவலகத்தை ரிப்பன் கட் செய்து குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் எம் ஜி ஆர் மன்ற மாவட்ட தலைவர் பெரம்பூர் எம் சேகர், அண்ணா தொழிற்சங்கம் வியாசர்பாடி பணிமனை அரசு என் முனிரத்தினம், வ செ வ கி பாசறை மாவட்ட இணை செயலாளர் பி எல் தேவராஜீலு, எம் ஜி ஆர் மன்ற மாவட்ட துணை செயலாளர் கே லட்சுமிபதி, இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் து சம்பத் சி சங்கர் உதயம் என் சீனிவாசன் மற்றும் மாவட்ட பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.